குளங்கள் எல்லாம் குடில் அமைச்சு உருவான ஒரு காலம். விளைச்சல் நிலத்தை பாதுகாக்கிறது ரொம்ப பெரிய பாடு. அதனால முருகனும் எவ்வியும் இந்த இடத்த பாதுகாத்துட்டு இருக்காங்க. அப்ப ஒரு பகல் பொழுதுல ஒரு பன்றி கூட்டம் வயலுக்குள்ள வந்துருது. அதனால முருகன், நான் இந்த பன்றி கூட்டத்தை காரமலைக்கு அப்பால் விரட்டிட்டு வரேன்னு கிளம்புறாரு. அந்த பன்றியோட தலைவனை குறி வச்சு அம்ப விடுறான் முருகன். எல்லா பன்றிகளும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருது. ஆனா மதிய பொழுது ஆனனால முருகனுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. பக்கத்துல உள்ள அருவியில போய் தண்ணி குடிக்கும் போது ஒரு சிரிப்பு சத்தம் கேக்குது. எங்க இருந்து சத்தம் வருது அப்படின்னு கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்த்தா முருகனோட கண்ணை அவனாலேயே நம்ப முடியல. அந்த பாறைக்கு பின்னாடி அவ்வளவு அழகான ஒரு பொண்ணு அவளோட தோழிகளோட சிரிச்சுட்டே நடந்து வந்துட்டு இருக்கா. அவ தன்னோட கூந்தலை அப்படியே திருப்பி போடுறா. அவ்வளவுதான். இது வரைக்கும் முருகன் விட்ட எல்லா அம்பும் அந்த பொண்ணோட கூந்தல்ல இருந்து அவனுக்கே வந்துருது. இதுக்கு மேல எங்க இருந்து விளைச்சலை பாதுகாக்கிறது?